மூணு போர்ட் வருது.
கப்பல் துறைமுகம்.
ஒரு கப்பல் துறை மெட்ராஸ் எதனால வந்தாங்க? கப்பல் துறைமுகத்துக்காக வந்தாங்க. எங்கெல்லாம் போர்ட் இருக்கோ அங்கெல்லாம் நகரங்கள் வளர்ச்சி அடையும். எல்என்டி போர்ட், அதானி போர்ட், அடுத்து வாங்கியிருக்கிற மூணு போர்ட் வருது. போர்ட்டுனா என்ன?
போர்ட்டுனா என்ன?
கப்பல் துறைமுகம்.
கப்பல் துறைமுகம்.
ஒரு கப்பல் துறை மெட்ராஸ் எதனால வந்தாங்க? கப்பல் துறைமுகத்துக்காக வந்தாங்க. தூத்துக்குடி எதனால? போர்ட்டுனால. பாம்பே எதனால? போர்ட்டுனால. புரியல? எங்கெல்லாம் போர்ட் இருக்கோ அங்கெல்லாம் நகரங்கள் வளர்ச்சி அடையும். சென்னை வந்தது போர்ட்டுக்காக, தூத்துக்குடி போர்ட்டுக்காக. ஸோ போர்ட்டுங்கிறது கப்பல் துறைமுகம், இல்லை கப்பலில் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறது.
வேலை வாய்ப்பெல்லாம் வரும்னு சொல்றீங்க இந்த சைட்டை வாங்கிட்டு வந்தா.
வேலை வாய்ப்பு வரும், விலை பல மடங்கு உயரும், வியாபாரம் பெருகும், பெரிய எல்லாம் மல்டிபிள் பர்பஸ்.
ம்.
மூணு போர்ட்டு வருது. என்னென்ன தெரியுமா?
சொல்லுங்க.
ஒன்று எல்என்டி போர்ட்டு, இன்னொன்று அதானி போர்ட்டு, இன்னொன்று காமராஜர் போர்ட்டு.
ம். ஓ.
மூணு போர்ட்டு ஒரே இடத்துல லேண்ட்மார்க்ஸு. அதுக்கப்புறம் என்ன வேணும்? மூணு ரயில்வே ஸ்டேஷன்.
சொல்லுங்க சார்.
என்னென்ன ரயில்வே ஸ்டேஷனுங்க வாமா சொல்லு.
சார் அத்திப்பட்டு இருக்கு சார். அத்திப்பட்டு, Minjur
இப்படி வாமா மின்னல். Athipattu railway station, Minjur railway station, Nandiyambakkam railway station,
sir, Minjur, Nandiyambakkam sir. Wimco நகருமே நமக்கு கிட்ட தான் sir. Wimco metro.
Wimco Nagar metro. Metro அது railway station.
Yes sir, metro is also there.
So latest metro. மூணு ஸ்டேஷன் வந்து ரயில்வே ஸ்டேஷன், அப்புறம் ஒரு ஸ்டேஷன் மெட்ரோ, அதுக்கப்புறம் மூணு போர்ட்டு சொல்லியாச்சு.
Yes sir.
என்னென்ன port?
இன்னொரு port, Adani port and L&T.
L&T port, Adani port, அடுத்து Ambani port, sorry Kamarajar port.
L&T, L&T.
Kamarajar port.
Kamaraj port. Yes sir.
மூணு போர்ட்டு வருது, வந்துருச்சு. சாரி, மூணு போர்ட்டு அருகாமையில், மூணு புகைவண்டி நிலையம் அருகாமையில், ஒரு மெட்ரோ ட்ரெயின் அருகாமையில் அமைந்துள்ளதுதான் ஜெய் மாருதி அவென்யூ. அடுத்து என்ன ஸ்பெஷல்?
இந்த ரோடு CMD approved CMD.
சிஎம்டி approved. அப்புறம் 6 வே ட்ராக்கு. இங்கேருந்து ஏர்போர்ட் போனோம்னா 45 minutes airport, 45 minutes Tambaram, 45 minutes வேற எங்கே போகலாம்?
Koyambedu
Vandalur, Koyambedu எல்லாம்.
Chennai Vandalur போகலாம், கோயம்பேடு போகலாம். Every top priority
Bangalore ஹைவேலாம்.
places Koyambedu, Tambaram, எல்லா இடமும் தக்கம்.
sir. 10 வழி சாலை வருது சார்.
10 வலை சாலையும் இருக்கு.
10 வழி சாலை
ஸோ பாம்பேல வந்துட்டு 10 வழி சாலை வந்து பக்கத்தில் அதானி போர்ட் பக்கத்தில் 40,000 சார் ஸ்கொயர் ஃபீட் இப்போ.
பாம்பேயில் 10 வழி சாலையில் அதானி போர்ட்டு பக்கத்தில் 40,000 rupees land cost. இங்கே எவ்வளோ நம்ம கொடுக்குறோம்?
899 கொடுக்குறோம் sir.
899, very damn cheap price. Construction நீங்கள் நாளைக்கே வீடு கட்டினீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு வந்து லேண்ட் காஸ்ட்டு ஃப்ரீ. அதான் அந்த ஆஃபர் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறத நீங்கள் கேட்டு என்கொயரி பண்ணுங்கள். நான் ஆஃபர்ஸ்லாம் நான் சொல்லிக்கிட்டே போகிறேன்.
900
எவ்வளோ?
899.
889.
But இப்போ போர்ட் ஓப்பன் பண்ணும்போது 10 டைம்ஸ்க்கு வந்துட்டு இது இன்ஃப்ளேட் ஆகிடும்.
போர்ட்டு ஓப்பன் பண்ணும்போது கிட்டத்தட்ட 9,000 10,000 ரூபா லேண்ட் காஸ்ட்
10 மடங்கு நமக்கு வந்து
ஏறிடும் ஏறிடும்.
வந்துடும். ஸோ இது பேர் என்ன?
1.5 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்க் இருக்குது sir.
அம்மா, இது படிமா.
CMDA phase 1 park area.
Phase 1 park எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு?
1.5 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம கிட்ட சிஎம்டி அப்ரூவ்டு இருக்குது சார்.
1.5 லட்சம் ஸ்கொயர் ஃபீட் பார்க்கு. கிட்டத்தட்ட ஒரு 500 குழந்தைகள்லேருந்து 2000 குழந்தைகள் வரையும் விளையாடலாம். அப்புறம் என்ன இருக்குது? இவ்வளோ பெனிஃபிட் சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய பெனிஃபிட்டை பார்த்த உடனே மக்கள் ஆச்சரியப்படுறாங்க. கரெக்டாக?
ஆமாம்
ஸோ நான் ஒரு பிளாட் வாங்கிட்டேன். இப்போ நீங்கள் இப்போ புக் பண்ணுறீங்க.
ஆமாம்,
ரைட், ஓகே. அடுத்து உங்கள் சர்க்கிளில் ஃப்ரெண்ட்ஷிப் வந்திருக்காங்களா?
எல்லாம் வந்திருக்காங்க, வந்துட்டு போயிட்டு இருக்காங்க சார்.
வெரி நைஸ். சரி, இதை சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. வீடு கட்டுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. வருங்கால நார்த் மெட்ராஸோட ஒரு one of the top most city ஆக போகுது. போர்ட்டு சிட்டி, அந்தமான் மாதிரி என்ன, அதாவது தமிழ்நாட்டில் போர்ட்டு சிட்டி ஒரு 4-5 சிட்டி இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
அதில் நம்பர் 1 போர்ட் வந்து சென்னை போர்ட், நம்பர் 2 தூத்துக்குடி. அது மாதிரி 2 போர்ட்டு நகரங்களில் முக்கியமான இடம். ஸோ கப்பல் துறைமுக பக்கத்தில் வீடு வாங்குகிறோம். ஓகே, அதுக்கப்புறம் சொல்லுமா, வேறு என்ன டவுட் இருக்கு உனக்கு?
ஓகே சார். எங்களுக்கு எந்த ஒரு டவுட்டும் இல்லை சார். இந்த சைட் ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் வேறு சொல்லியிருக்கீங்க. இன்னும் நிறைய பேரை கூட்டிகிட்டு வந்து வாங்க வைக்க போகிறோம் சார்.
வாங்க, நீங்கள் வாங்குறது சந்தோஷம்.